என் அன்னை என்னை சமாதானப்படுத்த விரும்பியது போலவே நானும் அவரை சமாதானப்படுத்தும் காரியத்தில் இறங்கினேன். அன்று அப்பாஜிக்காக வெற்றி பவனி ஏற்பாடாகி இருந்தது. அலங்காரமான பட்டத்து யானை மீது அவரை அமர வைத்து நகரத்தின் எல்லா வீதிகளின் வழியேயும் அவருக்கு ஊர்வலம் நடத்தினேன். யானையின் முன்னே அவருக்கு மெய்காப்பாளன் போல குதிரை மீது நானே சென்றேன். அப்பாஜிக்கு எப்பேற்பட்ட மரியாதை கொடுத்திருக்கிறார் சக்கரவர்த்தி என்று எல்லோரும் பேசிக்கொள்வது என் காதில் விழுந்தது. அது ஓரளவுதான் உண்மை. வீதி வீதியாக போகும்போது எங்காவது சின்னாதேவி கண்ணில் படமாட்டாளா என்பதுதான் என் ஆதங்கம். என் கை குதிரையின் லகானை பிடித்திருந்த போதிலும் கண்கள் அங்கும் இங்கும் அலை பாய்ந்தன. மழை விட்டும் தூவானம் விடாமல் இருந்ததால் ஆங்காங்கே வண்ண வண்ணமான குடைகளை பிடித்துக் கொண்டு ஜனங்கள் நடமாடிக் கொண்டிருந்தார்கள். அரேபிய வர்த்தகர்கள் கடை வாசல்களில் பேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். துர்கையம்மன் கோவிலில் இரண்டொரு நாளில் ரதோத்சவம் வரவிருந்ததால் தேருக்கு அலங்காரம் செய்யும் வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. அப்பாஜிக்காக வழிநெடுக பெண்கள் ஆரத்தி எடுத்து கொட்டிய சிகப்பு நீர் மழை ஜலத்துடன் இணைந்து கொண்டு நெளிந்து செல்வது ஒரு கவிதை போல இருந்தது. ஆனால் எந்த இடத்திலும் சின்னாதேவி கண்ணில் படவில்லை. எத்திராஜனின் வீடு எங்கே இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியாது. ஒருவேளை நான் வருவது தெரிந்ததும் வீட்டுக்குள் புகுந்து கதவை தாளிட்டுக் கொண்டு விட்டாளோ என்னவோ. பவனி முடிந்ததும் அப்பாஜியை என் அரண்மனைக்கு அழைத்து வந்து ரத்தன சிம்மாசனத்தில் அமர்த்தி கனகாபிஷேகம் செய்தேன். அப்பாஜியை பாராட்டி எழுதப்பட்ட நூல்களை பல புலவர்கள் அரங்கேற்றினார்கள். தமக்கு கிடைத்த பரிசுகளை அங்கேயே தானம் செய்தார் அப்பாஜி. தமக்கு சொந்தமான நிலங்களை கோவில்களுக்கு மானியமாக வழங்கினார். எல்லா வைபவத்தையும் கண் குளிர மனம் குளிர கண்டார் என் அன்னையார்
ரொம்ப புண்ணியமான காரியம் செய்திருக்கிறாய் கிருஷ்ணா. இதற்கு பலன் கிடைக்கும். இறைவன் உன் மனோபீஷ்டத்தை நிறைவேற்றி வைப்பார்.
என்று என்னை ஆசீர்வதித்தார். சகல கொண்டாட்டங்களும் முடிந்த பிறகு மந்திர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. எல்லா அமைச்சர்களின் முகத்திலும் லேசான பொறாமையை கண்டேன். அப்பாஜிக்கு அளிக்கப்பட்ட அபரிமிதமான கௌரவம்தான் காரணம். என் குழந்தை இறந்தபோது நான் அவர் மீது வெளிப்படுத்திய சீற்றம் நீண்டு நிலைத்திருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். நான் மனமாற்றம் அடைந்து அப்பாஜியை இந்த அளவுக்கு கௌரவிப்பேன் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை.
கடும் மழையினால் ராஜ்யம் எங்கும் ஏற்பட்டுள்ள சேதங்களையும் அவற்றை சமாளிப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளையும் பற்றித்தான் அன்றைய மந்திரி சபை கூட்டத்தில் விவாதிப்பதாக இருந்தது. ஆனால் அமைச்சர் கொண்டமராசு எடுத்த எடுப்பிலேயே
அந்த கலிங்கத்து பெண் காயத்ரி கலிங்கத்து ராஜகுமாரனை
என்று ஆரம்பித்தார். அப்பாஜி உடனே குறுக்கிட்டு
அந்த கலிங்கத்து பெண் காயத்ரி எந்த காரியத்தையும் வேண்டுமென்று செய்யவில்லை. அப்படியே செய்திருந்தாலும் காயத்ரிக்கு பெரிய ராணியே தகுந்த தண்டனை கொடுத்து விட்டார்கள். ஆகவே அந்த காயத்ரியின் விஷயத்தை நாம் இங்கே விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை.
மகாபிரதானி கோபிக்கக்கூடாது.
என்றார் நாட்டண்டல கோப மந்திரி.
இளவரசன் வீரபத்ரன் இறந்ததால் அவன் தந்தை கஜபதி பிரதாப ருத்ரதேவர் கடும் கோபத்தில் இருக்கிறார் என்று தெரிகிறது. மகனை பிடித்துவிட்டு தந்தையை விட்டுவிட்டோம் நாம். அவர் ஒரு கால் கோல்கொண்டாவுக்கு போய் சுல்தான் குதுப் கூலிஷாவுடன் தொடர்பு கொள்ளக்கூடும் என்று ஒற்றர்கள் சொல்கிறார்கள். நமது விரோதிகள் ஒன்று சேர்ந்து எந்த சமயமும் நம் மீது படையெடுக்கக்கூடிய அபாயம் இப்போது உண்டாகி இருக்கிறது.
அப்படி எதுவும் நேராதபடி நான் முன்னேற்பாடு செய்து வைத்திருக்கிறேன். அது என்னவென்று சமயம் வரும்போது சக்கரவர்த்தியிடம் தெரிவித்து பிறகு தங்களுக்கும் தெரிவிக்கிறேன்.
என்றார் அப்பாஜி கடுமையாக. விவாதத்தில் இப்படி சூடேறுவதை நான் விரும்பவில்லை. ஆ, நாம் இன்று பேச வேண்டிய விஷயம் மழையினால் ஏற்பட்ட சேதங்களை பற்றியது. காரணிகர் மங்கராசையா அந்த விவரங்களையும் செல்லப்ப தனநாயகர் அரசாங்கம் செய்ய வேண்டிய செய்யக்கூடிய உதவிகளையும் தெரிவிக்கட்டும் என்றேன் சற்று கண்டிப்புடன். பிறகு அந்த பிரச்சனைகளை பற்றி விவாதம் திரும்பியது.
உதயகிரியிலிருந்து விஜயநகரத்திற்கு வரும் சாலைதான் ரொம்ப பழுதடைந்திருக்கிறது. அதில் கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆச்சாரிய வெங்கட தாத்தையா அந்த சாலை வழியாகத்தான் வந்து கொண்டிருக்கிறாராம்.
வாளால் வெட்டிய மாதிரி என்னை திகில் பற்றி கொண்டது. ஆயினும் அவ்வளவு பேர் மத்தியில் என் சொந்த கவலையை காட்டிக்கொள்ள நான் விரும்பவில்லை. அடப்பாவமே, ஆச்சாரியரை பத்திரமாக பல்லக்கில் அழைத்து வர ஏற்பாடு செய்யுங்கள். அமைச்சர் ராயசம் கொண்டமராசு,
அதுதான் பிரச்சனை. இந்த மாதம் அவர் விரதம் இருப்பது வழக்கம். பல்லக்கில் ஏறுவதில்லை என்று விரதம். எல்லா கஷேத்திரங்களுக்கும் நடந்தே போய்க் கொண்டிருக்கிறார். எப்படியும் இரண்டு மூன்று நாளில் தலைநகருக்கு வந்து விடுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மந்திரி சபை கூட்டம் முடிவடைந்த பிறகு தனிமையில் இருந்தபோது அப்பாஜியிடம் கேட்டேன், கஜபதி பிரதாபருத்திர தேவர் நம் மீது படையெடுக்காதிருக்க ஏதோ முன்னேற்பாடு செய்திருப்பதாக சொன்னீர்களே, என்ன அது?
சொன்னால் சக்கரவர்த்திக்கு அதிர்ச்சியாக இருக்கும்.
பரவாயில்லை, சொல்லுங்கள்
கொண்டப்பள்ளியிலிருந்து வீரபத்திரனை மட்டுமல்ல, வேறு ஏராளமான பேரையும் சிறைப்படுத்தி இங்கே கொண்டு வந்தேன். அவர்களில் நிறைய பெண்கள் உண்டு. அந்த பெண்களில்
என்று நிறுத்தி என் முகத்தை பார்த்தார் அப்பாஜி. பெண்களில்
பிரதாபருத்திர தேவரின் மனைவியும் மகளும் இருக்கிறார்கள். அதாவது இறந்து போன வீரபத்திரனின் அம்மாவும் தங்கையும். யாருக்கும் தெரியாமல் அவர்களை காவலில் நான் வைத்திருக்கிறேன். பிணைக்கைதிகள் போல. அவர்கள் நம்மிடம் இருக்கும் வரையில் பிரதாபருத்திரர் போருக்கு வர துணிய மாட்டார். வந்தால் தன் மனைவிக்கும் மகளுக்கும் என்ன கதி நேரும் என்று அவருக்கு நன்றாக தெரியும்.
நான் பிரமித்து போனேன் அப்பாஜியின் யுத்த தந்திரத்தை பார்த்து. ஆனால் அன்னைக்கு இது தெரிந்தால். ராயசம் கொண்டமராசு சொன்னது போலவே இரண்டு நாளில் ஆச்சாரியர் தலைநகருக்கு வந்துவிட்டார் என்றும் அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறார் என்றும் செய்தி கிடைத்தது. வேத கோஷமும் வாத்திய கோஷமும் ஒன்றை ஒன்று மிஞ்சி கேட்டன. ஆச்சாரியரை வரவேற்கும் வகையில் யானைகளின் பிளிரல் வானை முட்டியது. ஆன்றோர்கள் பூரண கும்பங்களுடன் பின்தொடர நான் வாசலுக்கு ஓடினேன். அங்கே நான் கண்ட காட்சி, குற்றுயிரும் கொலை உயிருமாக ஆச்சாரிய வெங்கட தாத்தையா வந்து கொண்டிருந்தார். அடியெடுத்து வைக்கவே முடியாத நிலையில் இருந்தவரை இரண்டு சீடர்கள் கைத்தாங்கலாக அழைத்து வந்தார்கள். உடம்புக்குள் பரவியுள்ள காய்ச்சலின் வேகம் அவர் தேகத்தில் ஜிவு ஜிவு என்று மின்னியது. மெதுவாய் மெதுவாய் என்று நான் பதறினேன். பூர்ண கும்பங்களுடன் சுவாகத்தம் சொல்லவிருந்த பெரியவர்களை இப்போது எதுவும் வேண்டாம் என்று தடுத்து அகற்றினேன். என் பள்ளி அறையில் என் மஞ்சத்திலேயே அவரை படுக்க வைத்தேன். அவர் கண்கள் செருகி இருந்தன. இருந்தாலும் என்னை அடையாளம் தெரிந்து கொண்டு கையை உயர்த்தி ஆசி கூறினார். உடனே யாராவது ஓடிப்போய் நிக்கோலஸை அழைத்து வாருங்கள். அந்த இத்தாலிய வைத்தியனால் தான் சட்டென்று வைத்தியம் செய்ய முடியும் என்று நான் பரபரத்தேன். ஆச்சாரியர் மெதுவே ஏதோ முனகினார். என்னவென்று புரியவில்லை. காதை அவர் முகத்தின் அருகே தாழ்த்தி, என்ன சொல்கிறீர்கள் சுவாமி?
இத்தாலியனா? வேண்டாம் வேண்டாம், அவன் அந்நியன், அந்நியன், மிலேச்சன், மிலேச்சன். அவன் அவன் என்னை என்னை தொடக்கூடாது, தொடவே கூடாது. ஆ பெருமாளே, பெருமாளே,
என்றார் ஆச்சாரிய வெங்கட தாத்தையா திக்கி திணறும் குரலில். உயிர் போகிற நிலைமையிலும் ஆச்சாரத்தை கைவிட மறுக்கும் வைதீகர்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.